அவங்க அவங்க அப்பா அம்மா, கவினு, இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் என்னை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சராக இருக்குது டெய்லியும் டெய்லியும். அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. கேட்குற எல்லாருமே சகிச்சு போ, வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்கிறாங்களே தவிர நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் கூட நான் பொய் சொல்கிறேன்னு நினைங்களா? சத்தியமாக நான் எந்த விதத்துலேயும் உங்ககிட்ட பொய் சொல்லப்பா. போதும், உடல் ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன், மன ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன். எனக்கு இது வேண்டாம் இந்த லைஃப். அதெல்லாம் அவங்க மாற மாட்டாங்க. என்னோட இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ரா தேவியும் தான் காரணம். என் கல்யாண வாழ்க்கையே மோசமா போயிருச்சு. என்னை மன்னிச்சிருங்க அப்பா, என்னை மன்னிச்சிருங்க அம்மா. என்னால நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது. என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்க அம்மா. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன்.